Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நல்ல சாஃப்டான ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து தான் செய்ய போகிறோம். இதோ பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக இருக்குன்னுட்டு. இந்த மாதிரி ஒரு முறை செய்தாலே போதுங்க, பிள்ளைங்க அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப்பு உடச்ச கடலை எடுத்துக்கலாம். இது பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. ஒரு கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துருக்குறோம். நம்ம வீட்டிலே ரெடி பண்ண நெய் எடுத்துருக்குறேங்க. வெள்ளைக்கட்டியை நல்லா பொடி பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக 7-8 முந்திரி பருப்புகள், 3 ஏலக்காய். இந்த பொருட்களை வச்சு நல்லா ஹெல்த்தியாக ஸ்வீட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு காய்ச்சி ஆற வச்ச ஒரு கப்பு பாலை சேர்த்துக்கலாம். இது கூடவே எடுத்து வைத்த ஒரு கப்பு உடச்ச கடலையும் சேர்த்துக்கலாங்க. இது பாருங்க, இந்த மாதிரி சேர்த்துக்கணும். கரெக்டாக எந்த கப்பால் அளவு எடுக்கிறோமோ அதே கப்பால் நம்ம அளந்து எடுத்துக்கணும். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி பாலும் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். இந்த பாலிலே இந்த பொட்டுக்கடலை நல்லா வேகணுங்க. ஒரு 3 to 4 நிமிஷம் வெந்தால் கரெக்டாக இருக்கும். இந்த பால் எல்லாத்தையுமே இந்த பொட்டுக்கடலையில் அப்சர்வ் பண்ணிக்கணும். அதுவரை நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. இந்த பக்குவத்தில் எடுத்து வைத்த 4-5 முந்திரிகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த சூட்டுலேயே அந்த முந்திரி நல்லா வெந்துடுங்க. பால் சேர்க்கும்போது நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் விட்டுடலாம். இப்போ சூடு ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் இந்த பொட்டுக்கடலையும் பாலையும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். நமக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் இது கூட இன்னும் அரை கப்பு பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மறுபடியும் நல்லா பேஸ்ட் போல் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும், அதுதான் நமக்கு கரெக்டாக வரும். இதுக்கு தேவையான அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம டெய்லி காய்ச்சுற பாலை வச்சு எப்படி நெய் எடுக்கலான்னு வீடியோ போட்டிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். நெய் நல்லா மெல்ட்டான பிறகு இது கூட அரைத்த அந்த பொட்டுக்கடலை விழுதுகளை இது கூட சேர்த்துக்கலாம்.
அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது நல்லா கரண்டி வைத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. இந்த நெய்யில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸி ஜாரில் அரைத்த விழுதுகள் கொஞ்சமாக இருக்கும் பார்த்திங்களா, அதில் அரை கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணியை நிறைய சேர்க்க வேணாம், அரை கிளாஸ் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 2-3 நிமிஷத்துக்கு இந்த பொட்டுக்கடலை மாவு நல்லா வேகணுங்க. அதுவரை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். நம்ம இதில் முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்து அரைக்கிறதால நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இந்த ஸ்வீட்டு. இது பாருங்கள், இந்த பக்குவம் வந்த பிறகு எடுத்து வைத்த 1 கப்பு வெள்ளைப்பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். சப்போஸ் வெல்லத்தில் மண் தூசெல்லாம் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா அதில் 1/4 கப்பு தண்ணி சேர்த்து கரைத்த பிறகு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்திருக்கிற 1 கப்பு பொட்டுக்கடலைக்கு 1 கப்பு வெல்லம் கரெக்டான அளவாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 1.25 கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு வெல்லமெல்லாம். இது பாருங்கள், இந்த பக்குவத்தில் எடுத்து வைத்த 3 ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். 1 பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம எப்போதும் ஸ்வீட் செய்யும்போது 1 பிஞ்சு சால்ட்டு சேர்க்கும்போது தான் அந்த இனிப்பு சுவை நல்லா சூப்பராக தூக்கி கொடுக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டு அமுக்கி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள், சால்ட்டு இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா அமுக்கி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது இன்னமுமே நல்லா பிறண்டு வரணுங்க. இது பாருங்கள், இந்த பக்குவத்தில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நல்லா அல்வா பக்குவத்தில் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, நமக்கு கொஞ்சம் கூட பேனில் ஒட்டலை. இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி நெய்யை நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். கேக் மோல்டு இருந்தால் கூட அதில் கூட நம்ம நல்லா இந்த மாதிரி நெய்யை அப்ளை பண்ணி ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம இன்றைக்கி பிளேட்டில் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு சூடாக ரெடி பண்ணி வைத்த இந்த பேட்டரை இது கூட சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை அப்படியே கேக்கு போல் நல்லா கட்டமாக இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நாலு பக்கமும் சமமாக ரெடி பண்ணிவிட்டு இது மேலே கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி விட்டுட்டோன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காக வருங்க. இந்த மாதிரி கரெக்டாக நம்ம ஷைனிங்காக ரெடி பண்ணிக்கலாம். சமமாக ரெடி பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுடலாங்க. அப்போ தான் நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் இது மேலே வச்சுட்டு இந்த மாதிரி அப்படியே கமுத்தி விட்டுக்கலாம். இப்போ எடுத்தோன்னா நமக்கு ஈஸியாக பிளேட் வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த ஷேப்பும் நமக்கு கரெக்டாக வந்துடுச்சுங்க. இப்போ ஒரு கத்தியில் நெய்யை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கட்டமான ஷேப்பில் சமமான அளவுகளில் கட் பண்ணிக்கலாம். நெய்யை கத்தியில் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா கட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். சம அளவுகளில் நம்ம கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் டைமண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாங்க. நம்ம இன்றைக்கி கட்டமான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், அவ்வளோதான், ஈஸியாக கட் பண்ணியாச்சு. இப்போ இது மேலே கொஞ்சம் நல்லா டிசைனுக்காக கொஞ்சமாக முந்திரி பருப்புகளை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா எதுவாக இருந்தாலும் நல்லா பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான சாஃப்டான கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்டில் உள்ள ரெண்டே பொருட்களை வைத்து ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுவும் இந்த கேக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னுட்டு. சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் முடிச்சுட்டு ஈவினிங் வர பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்தா கூட ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இந்த உடச்சக்கடலை கேக் ரெசிபி இன்னும் ஒரு வீடியோவும் நான் போட்டிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே டிப்ஸுகளோட மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.